தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையில் நவமி, அதற்கு மேல் தசமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு மேல் பரணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவானும் லாபத்தில் ராகு பகவானும் ஜென்மத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் அவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனும் தனஸ்தானத்தில் சுக்கிரனும் அமைந்திருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொண்டு வரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். பல மாதங்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளை இன்று நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்திர வாரமான சனிக்கிழமை இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் மாலை நேரத்தில் வந்து சேரும். மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் உங்களினுடைய பணவரவு அதிகரிக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மொத்தத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பம், வேலை மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக உங்களினுடைய திட்டங்கள் எதுவும் பயனளிக்காமல் அதனுடைய முயற்சியை இன்று நீங்கள் எடுத்தால் உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த இழுபறி நிலைமைகள் மற்றும் உங்களுக்கு அதன் மூலமாக வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளையும் இன்று உங்கள் முயற்சியின் மூலமாக வந்து சேரும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்கள் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் தாய் தகப்பனிடத்தில் பேசும் பொழுது வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களினுடைய வியாபாரம் மற்றும் அலுவலகம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் வெற்றியை காணலாம். புதனும் குருவும் ராசியில் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலமாக அமையும்.
உங்களினுடைய அலுவலக ரீதியாக உயர் பதவிகள் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே உங்களுக்கு இசைந்தாற்போல் அமையக்கூடும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பும் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்கள் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். இது குறிப்பாக புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையக்கூடும். இன்றைய உங்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். இது அலுவலக ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களினுடைய சொந்த வாழ்க்கையாக கூட இருக்கலாம். நீண்ட காலமாக உங்களினுடைய வெளிநாடு முயற்சிகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று தொழில் சார்ந்த விஷயங்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சனிக்கிழமை ஸ்திரவாரமான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. கிரகமாலிகா அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளில் சிம்மராசி அன்பர்கள் இன்று நவகிரக வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். ராசியில் செவ்வாயும் கேதுவும் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராசிநாதனும் ராகு கேத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் தினம் தினம் உங்களினுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்வீர்கள். அதற்கான பரிகாரத்தை இன்றைய நாளில் மேற்கொள்ள உங்களுக்கு சிறந்த பலன்களை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்றைய நாளில் உங்களினுடைய சொந்தங்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நற்செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பழைய பாக்கி கடன்களையும் இன்று நீங்கள் வசூல் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள் இன்று கருட பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு. நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவும் அமைகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை கூறுவதும் மற்றும் குடும்ப விஷயங்களுக்கு நல்ல ஒரு குழப்பங்களுக்கு தீர்வை காணலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். உங்களினுடைய இன்றைய உழைப்புகள் அனைத்தும் இன்று வெற்றி கிடைக்கும். கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள், இதுவரையில் தடங்கலாக இருந்து வந்த வேலைகள் அந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகி இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வரலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் உங்களினுடைய அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் தக்க நேரத்தில் வரும்.
இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பாராமல் வரக்கூடிய இந்த செய்திகள் ஆனந்தத்தை தரக்கூடியதாகவே அமையும். இன்று பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலம் இன்று மன நிறைவை தரலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேது பகவானும் இந்த அலைச்சல்கள் காரணமாக உடல் சோர்வையும் கொடுக்கலாம். குடும்பத்தில் நண்பர்கள் மற்றும் புதிய நண்பர்களிடத்தில் கொடுத்த கடன் பாக்கிகள் மூலமாக சற்று பிரச்சனைகளும் வந்து போகும். வாக்கு காரகனாகிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பத்தை இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் கொடுக்கலாம். தேவையில்லாத கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாளாக தடங்கலாக இருந்து வந்த உங்கள் உயர் பதவிகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சற்று உங்கள் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருவதோ அல்லது இவர்கள் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் பெருமைகள் சேருவதோ இன்று சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக அமையும். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஆன்மீக ஆர்வங்களும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் மனதிற்கு ஒரு நிறைவான நாளாகவே அமைத்து கொடுக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் நீங்கும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் சூரியனும் இருப்பதனால் வியாபாரம் செய்பவர்கள் சற்று கடன் வாங்குவதில் கவனமாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் இருப்பவர்களும் சரி, தனியார் தொழிலில் இருப்பவர்களும் சரி, சற்று பொருளாதாரத்திலும் கடன் பிரச்சனைகளிலும் கவனமாக இருப்பது நல்லது. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் இடத்தில் சனி பகவானும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கும்பராசிக்காரர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு குறிப்பாக பகை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. வாங்கக்கூடிய கடன் மற்றும் நீங்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய கடன், இந்த பிரச்சனைகளில் நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த நாள் நல்ல நாள்.
மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நாலாம் இடத்தில் புதனும் குருவும் இருப்பது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவானும், ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவானும், ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவானும் மற்றும் ஆறாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இப்படி கிரக நிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்க எண்ணிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். சனிக்கிழமை ஸ்திர வாரமாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்குவது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.